Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
காக்கா தோப்புல வாழ்ந்ததுனால அவன் காக்கா தோப்பு பாலாஜி. பல்சர் மோட்டார் சைக்கிள்ல வந்து பல்சர் பாண்டி. சீசிங் பண்றதுனால சீசிங் ராஜா. மொத்தம் 39 வழக்குகள் இருக்குங்க. எதிரின் மீது 8 முறை குண்டர் சட்டம் போட்டிருக்காங்க. புழல்லே தான் அவர் வாழ்க்கை நடத்தியிருக்காரு 8 ஆண்டுகள். இவர் வந்து பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய ஒரு ஆமா ஆமா, அதாவது இப்ப சினிமாவில் இயக்கிறவருக்கு பேர் டைரக்டர், இதுல இயக்கிறவருக்கு பேர் வந்து கேங்ஸ்டர்.
டேட்டா போய் அட்டாக் பண்றது இல்ல, எல்லாம் sketch மட்டும்தான்.
காவல்துறையில் இருக்கிற உதவி ஆய்வாளர்கள், தலைமை காவலர்கள் போன்ற கருப்பாடுகளை கூட்டிட்டு போயிட்டு விருந்து வச்சுட்டு அவங்களுக்கு பணம் கொடுத்துட்டு என் மேல எஃப்ஐஆர் வந்துட்டுதா இல்லையா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சக்கூடிய டெக்னாலஜியை அவர் கையில வச்சிருந்திருக்காரு. ஆந்திராவில் வந்து மர்டர் கேசஸ் இருக்கு. அங்க போகும்போது அங்க ஒரு ஒய்ஃப் வச்சிருக்காரு. anjalai வந்து அவர் கண்ட்ரோல்ல இருந்து ஆற்காடு சுரேஷ் வந்து தூக்கிடுறாரு. anjalai நம்ம வந்து பகல்ல இரவுல நம்ம சந்திக்கிறோமோ இல்லையோ, என்னுடைய ஆளை ஆற்காடு சுரேஷ் கொண்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொன்னா எனக்கு சமூகத்துல மிகப்பெரிய அசிங்கம் anjalai அப்படின்னு அழுதுருக்காரு உட்காந்து.
ஒரு கேங்ஸ்டருக்கு இது மாதிரியான ஒரு பிளாஷ்பேக் இருக்குமா எப்படி?
ஆமா, யார் கூட வாழணும்னு நீ ஏற்பாடு பண்ணியோ அந்த ஆளே இல்லாம பண்ணிட்டாரு ஆம்ஸ்ட்ராங். இதுக்கு பதில் பதில் பண்ணணுங்கிறத நினைக்கிறது தான். அப்ப
இல்ல, இதுல ஆம்ஸ்ட்ராங் எப்படி சார் உள்ள வந்தாரு?
ஆம்ஸ்ட்ராங் உள்ளே வரல, இது ஆம்ஸ்ட்ராங் உத்தரவு இல்லாம நடக்காது.
ஓ,
ஸோ அதனாலதான் anjalai வந்து அவருடைய கை இல்லாம இது நடந்திருக்காது அப்படின்னு பிரிசம்சன். அஸ்ஸாம்ல இருந்து பர்மாவுக்கு நடந்தே போய், பர்மாவில இருந்து தாய்லாந்து போய், தாய்லாந்துல இருந்து கள்ளத்தோணி வழியா மலேசியாவில் போய் சேர்ந்துட்டார். இப்ப இந்த சீசிங் ராஜாவுக்கு தங்குமிடம் மலேசியாவில் இருக்கு. ஆம்ஸ்ட்ராங் வீடு கட்டுறது பின்னாடி A1 biryani இருக்கு. இந்த பிரியாணி கடைக்கு டெலிவரி பாய்ஸ் வந்து வந்து போயிட்டு இருக்காங்க. இந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு இந்த ரோட கிராஸ் பண்ணா ஆம்ஸ்ட்ராங் வந்து கண்டுக்க மாட்டாரு அப்படிங்கிற ஐடியா கொடுத்ததே வந்து யாரு?
சீசிங் ராஜா தான்.
seizing ராஜா தான்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் எக்ஸ் ஏசிபி திரு ராஜேந்திரன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஆண்டனி.
பிரபல ரவுடி seizing ராஜா என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்காங்க. இந்த என்கவுண்டருக்கான பின்னணி என்ன? எதற்காக என்கவுண்டர் பண்ணப்பட்டது சார்?
அதாவது ராஜா என்கின்ற seizing raja tambaram வெஸ்ட் அப்படிங்கிறவரு தாம்பரத்தில் அசைக்க முடியாத ஒரு கூலிப்படை தலைவனாக வலம் வந்து கொண்டிருக்கிறாரு. அவர் வந்து ஆரம்பத்தில் வந்து மார்க்கெட்டு ரவி அப்படின்னு ஒரு பிரபல ரவுடி அங்கே இருந்தார். அந்த மார்க்கெட் ரவியோடைய அசிஸ்டண்டாக இருக்கிறாரு ஒரு வேளை, இன்னொரு வேலை ஆரம்பத்தில் இன்னொன்று வந்து இந்த 10th +2 +2 வரைக்கும் படிச்சுட்டு செங்கல்பட்டுலேருந்து ஏதாவது வேலை தேடி படிச்சுக்கலான்னு சொல்லிட்டு சென்னைக்கு வரும்போது இந்த இந்த ஃபினான்ஸ் கம்பெனி இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபினான்ஸ் கம்பெனிலெல்லாம் வந்து லோன் கொடுத்துட்டு எதுக்கு
ஆரம்பத்தில். ஆமாம் சார்.
2 wheeler, 4 wheeler
2 wheeler, 3 wheeler, 4 wheeler இதுக்கு லோன் கொடுத்துட்டு அன்றாட கூலி வாரம் வாரம் கட்ட முடியாமல் போயிடுது, மாதம் மாதம் கட்ட முடியாது, டியூ கட்ட முடியாமல்.
டியூ கட்ட முடியாம.
அவங்க வண்டியை வந்து அவங்க அவங்க நாலேஜுக்கு தெரியாமல் தூங்கும்போது, சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சில பேர் அங்கே அன்லோடு பண்ணிவிட்டு ஒரு இடத்துல ஆன் the வேல வரும்போது எங்காவது நிறுத்தி சாப்பிடுவாங்க இல்லையா, அது வரைக்கும் பின்னாடியே போய் அவங்களுக்கு அவங்க கண்ணிலே படாமல் வண்டியை சீஸ் பண்ணி கொண்டாந்து கொடுத்தா அவனுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்துருவாங்க. அந்த மாதிரி அமௌண்ட்டு பண்ணுறதுலேயே வந்து தாம்பரத்துலேயே இவன் தான் கிங் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தபோது சீசிங். மற்றவனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காக்கா தோப்பில் வாழ்ந்ததுனால அவன் காக்கா தோப்பு பாலாஜி, வண்ணாரப்பேட்டை சுரேஷ், பல்சர் மோட்டர் சைக்கிளில் வந்து பல்சர் பாண்டி, இப்படி பேர் வைக்கிறோம் இல்லையா. அதனால இவர் சீசிங் பண்ணுறதுனால seizing raja, seizing raja அப்படின்னு வந்துட்டான்னு வைங்களேன்.
சீசிங்ல கில்லாடினால seizing raja.
ஸோ இவர் வந்து ஆரம்ப காலத்தில் சின்ன சின்ன ஆள் கடத்தல், மிரட்டி பணம் பறித்தல் போன்ற வழக்குகளை பண்ணியிருந்தாலும் தொடர்ந்து நீண்ட இடைவேளைக்கு பார்த்திங்கன்னா மர்டர் கேஸே வந்து கிட்டத்தட்ட 8, 10 வாரண்ட் பெண்டிங் இருக்குது. நான் பெயிலபிள் வாரண்ட் மட்டும் 10 இருக்குது, 10 இருக்குது.
ஓ
இவர் மேலே வந்து ஒரு எதிரின் மீது 6 கொலை வழக்குகள், ஒரு கொலை முயற்சி வழக்கு, 4 ஆயுத வழக்கு. ஆயுத வழக்குன்னா தெரியுமா? துப்பாக்கி வச்சிருக்கிறது, வெடிகுண்டு வச்சிருக்கிறது, பெரிய அருவாளை வச்சிருக்கிறது, இந்த மாதிரி வழக்குகள் மட்டுமே வந்து 4 கேஸ் ஆர்ம்ஸ் ஆக்ட், 3 ஆள் கடத்தல் வழக்கு, 2 வழிப்பறி வழக்குகள், ஒரு கூட்டு கொலை வழக்கு, டக்காய்டி, மொத்தம் 39 வழக்குகள் இருக்குங்க இவர் மேலே.
ஓ
எதிரின் மீது 8 முறை குண்டர் சட்டம் போட்டிருக்காங்க.
அப்பா.
இவர் மேலே வந்து 8 முறை, ராஜா மேலே எத்தனை 8 குண்டர் சட்டம், 8 வருஷம் உள்ளே இருந்திருக்காரு. புழல்லே தான் அவர் வாழ்க்கை நடத்தியிருக்காரு, 8 ஆண்டுகள் இருந்திருக்காரு.
ஓ
அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சிட்லப்பாக்கம் காவல் நிலையத்தில் வந்து சரித்திர பதிவேடு ஹிஸ்ட்ரி ஷீட் இருக்குது. ஹிஸ்ட்ரி ஷீட்டில் வந்து நம்பர் 18/2007 A+ rowdy.
அப்பா.
இவருடைய கைது எண் ஹிஸ்ட்ரி ஷீட் நம்பர் 18.
2007
ஸோ 2007லேயே வந்து இவரை வந்து A+ ஆக்கிட்டாங்கன்னா எத்தனை வருஷம்? அதில் ஒரு 3, இதில் ஒரு 4, 10, அப்போ 17 ஆண்டுகள் வந்து A+ஆகவே வந்து உலகத்தை ஆண்டிருக்காரு. தென் சென்னைக்கே வந்து பெரிய தாதாவாக வலம் வந்திருக்காரு. இவர் வந்து அப்படி வலம் வருகிற பொழுது தாம்பரம் காவல் நிலையத்தில் இருக்கிற சப் இன்ஸ்பெக்டர், ஹெட் கான்ஸ்டபிள் இவங்களெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு இவர் போய் வந்து இவர் கேங்ஸ்டராக மாறிடுறாரு. இவர் வந்து பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய ஒரு ஆமாம் ஆமாம், அதாவது இப்போ சினிமாவில் இயக்கிறவருக்கு பேர் டைரக்டரு, இதில் இதுக்கு பேர் இதில் இயக்கிறவருக்கு பேர் வந்து கேங்ஸ்டர், என்ன கேங்ஸ்டர் லீடர், நிழல் உலக தாதா.
டேட்டா போய் அட்டாக் பண்றது இல்லை, எல்லாம் sketch மட்டும்தான்.
நிழல் உலகத்தில் இருப்பார். இவர் ஸ்பாட்டுக்கு போனதே தெரியாது. அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட எஸ்ஐ கிட்ட வந்து விசாரித்து பார்க்கும்போது அவங்க சொல்லுவாங்க, கேஸ் ஓமல் இல்லை, அந்த ஸ்பாட்டுக்கு வந்தாங்களே ஒரு 4 பேர், அவனுக்கு மேலே தான் எஃப்ஐஆர் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாவே அந்த இன்ஃபர்மேஷன் சொன்னதுக்காக அவருக்கு ட்ரீட் வைப்பார்.
ஓ, அந்த இன்ஸ்பெக்டருக்கு.
சரி, இவர்கிட்ட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, தாம்பரம் பகுதியில், படப்பை பகுதியில் இவருக்கு நிறைய அந்த படப்பை, தாம்பரம், ஸ்ரீபெரும்புதூர், சவுத் மெட்ராஸ், முடிச்சூர், அந்த எல்லா ஸ்டேஷன்லேயுமே ஒரு கேஸ் இருக்குது.
முடிச்சூர்.
இது வந்து தமிழ்நாட்டில் மட்டும் பதிவு பண்ண வழக்கு மட்டும் 39 ப்ளஸ் 5. அங்கே ஆந்திராவில் வந்து மர்டர் கேசஸ் இருக்குது. அங்கே போகும்போது அங்கே வந்து கேஸுக்கு போகிறாரு பார்த்தீங்களா, அங்கே ஒரு ஒய்ஃப் வச்சுருக்காரு.
ஓ,
இங்கே ஒரு ஒய்ஃபு, அங்கே ஒரு ஒய்ஃபு, 2 ஒய்ஃபு. இங்கே ஏதாவது ப்ராப்ளம்னா அங்கே போய் தங்கிடுவார். அங்கே மர்டர் பண்ணிட்டு இங்கே வந்து தங்கிடுவார். ஸோ ஒரு இன்டர் ஸ்டேட் கிரிமினல், ஒரு வந்து inter state criminal, <laughs> inter state permit lorry சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி இன்டர் ஸ்டேட் கிரிமினல்.
ஸ்டேட் விட்டு state, inter state
அதாவது இந்த இதில் வந்து இந்த தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட திருச்சி வரைக்கும் இவர் போய் பயணம் பண்ணியிருக்காரு. திண்டுக்கல் பாண்டிக்கு நண்பர் இவர். திண்டுக்கல் பாண்டிக்கு நண்பர்.
நண்பர்.
நம்ம சிடி மணி இருக்கார்ல, அவருக்கு இவர், ஆமாம், சிடி மணியோட தொடர்புடையவர்.
இப்போ நேற்று கைதாயிருக்காரு சேலத்துல.
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங்கோட தொடர்புடையவர். anjalai க்கு மிக மிக நெருங்கிய நண்பர்.
ஓ,
ஆற்காடு சுரேஷுடைய குடும்ப நண்பர். anjalai க்கு மிக மிக நெருங்கிய நண்பர்.
அங்கிட்டு காக்காத்தோப்பு பாலாஜிக்கு நண்பர்னு சொல்றாங்க சார், உண்மையா?
ஆமாம், காக்கா தோப்பு பாலாஜிக்கும் நண்பர். காக்கா தோப்பு பாலாஜிக்கு நண்பர். ஆக 8 வருஷம் வந்து இவர் வந்து புழல் சிறையில் வந்து திரும்ப திரும்ப போயிட்டு போயிட்டு வரும்பொழுது அங்கே இருக்கிற அத்தனை தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான எல்லா ரவுடி கூடவுமே வந்து கேங்ஸ்டரோட, ரவுடிகளோட, தாதாக்களோட தொடர்பு இருக்குது. இவரும் அங்கீகரிக்கப்பட்ட, இவரும் ஒன் ஆஃப் the gangster அப்படின்னு அவங்க குரூப்பில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கேங்ஸ்டர் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அப்போ அங்கீகரிக்கிறதுக்கு அப்புறம் தான் அவர் என்ன செய்றாரு, சின்னா என்கின்ற சென்ன கேசவல் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் அப்புவுடைய ஜூனியர். அவர் சின்ன கேசவல் வந்து இருக்கிறதுலே வந்து ரொம்ப வேப்பேரி பகுதி பார்த்தீங்களா, வேப்பேரியில் அபிராமி தேட்டர் பக்கத்தில் மிகப்பெரிய கிளப் நடத்தினவர் யார்?
ஓ
சென்னை என்கின்ற சின்ன கேசவல். அவர் எப்பவுமே வந்து தன்னை சுற்றி 25 ஆட்கள் 30 ஆட்களை வச்சிருக்கக்கூடியவர். அவருடைய கண்ட்ரோலில் தான் வந்து anjalai இருக்காங்க.
ஓ,
anjalai வந்து அவர் கண்ட்ரோலில் இருந்து ஆற்காடு சுரேஷ் வந்து தூக்கிடுறார். தூக்கிட்டு அவருடைய கண்ட்ரோல் கொண்டு போயிடுறாரு. ஸோ அப்போ சென்னகேஸ்வர் சொல்கிறாரு, anjalai வேண்டாம், வந்துரு, வரல நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்கிறார். இவ்வளோதான். anjalai நான் உன் மேலே அளவு கடந்து அனுபவிச்சிருக்கேன், என் ஆளுன்னு இந்த உலகத்துக்கே தெரியும், என்னுடைய கெப்பாசிட்டியே போன மாதிரி ஆகிடும்.
ஆமா,
சமூகத்தில் வந்து நம்ம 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 வந்து பகலில் இரவுல நம்ம சந்திக்கிறோமோ இல்லையோ என்னங்க, ஆனால் ஏன் என்னுடைய ஆளை ஆற்காடு சுரேஷ் கொண்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொன்னா
எவ்வளோ பெரிய அசிங்கம்.
எனக்கு சமூகத்தில் மிகப்பெரிய அசிங்கம் anjalai அப்படின்னு அழுதுருக்காரு உட்காந்து.
ஓ
நீங்க சின்ன அழுதுருக்காங்க.
இல்லை சார், ஒரு கேங்ஸ்டருக்கு இது மாதிரியான ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குமா எப்படி?
ஆமா, ஒரு அந்த பிளாஷ்பேக் பார்த்தீங்கன்னா வந்து உட்காந்து கதறி கதறி அழுதுருக்கான். காதல் என்னால் மறக்க முடியல anjalai உன்னைய, அதுவும் இல்லாமல் வந்து சமூகத்தில் என்னுடைய பேர் போயிடும் anjalai அப்படின்னு சொல்லியிருக்காரு. வந்துரு anjalai, கடைசியாக சொல்கிறேன் வந்துரு, இல்லைன்னா வந்து நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லிட்டாரு. நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டாவே அவர் வந்து காரியம் பண்ணிடுவார் அப்படின்னு இந்த அம்மா என்ன செய்கிறாங்க, இதை வந்து seizing ராஜா கிட்ட சொல்கிறாங்க.
ஓ
seizing ராஜா என்ன பண்ணலாம் ஆனால் அவனுடைய கெப்பாசிட்டி பூராமே தெரியும் இந்த அம்மாவுக்கு.
ஓ
தெரிஞ்சோடனே அவரை வந்து கொல்லணும்னா நீங்கள் வந்து வெடிகுண்டு, துப்பாக்கி, கடப்பாறை, என்னங்க அருவா, இத்தனையும் இருக்கணும். ஒரு 25லேருந்து 50 பேரை வந்து கொண்டு வரணும். கொண்டு வந்து நீ சம்பவத்தை கரெக்டாக வந்து பூந்தமல்லி கோர்ட்டுக்கு வரும்போது பண்ணி முடிச்சிருங்க, எங்கள் பேரை சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி அஞ்சலையால் ஏற்பாடு பண்ணப்பட்டு பூந்தமல்லி நீதிமன்ற பக்கத்தில் நோம்பல் பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் கேஸுக்காக வந்து ஆஜராக போயிட்டு பகத்சிங்னு ஒரு வக்கீலோட இன்னொரு உமன் வக்கீல், இன்னும் ஒரு 3 வக்கீல் தப்பிச்சு ஓடி வந்துட்டாங்க.
ஓ
அவங்க பேர்லாம் வரல, ஸ்பாட்லேயே பலிகடாய் ஆகி போட்டதுனால பகத்சிங் பேர் மட்டும் வருது. தப்பிச்சு ஓடி வந்த ஒரு பெண் வழக்கறிஞர் கூட இருக்காங்க அதில். அவங்க வந்து அந்த சம்பவத்தை என்கிட்ட நேரடியாக விளக்கும் போது பதறி போக வேண்டியதாக போய், இப்படி கூட வந்து பூந்தமல்லி பக்கத்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்த முடியுமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு வெடிகுண்டை சரமாரியாக சுற்றி நின்று வீசுகிறாங்க. அடித்து அவன் சின்ன வந்து கதி கலங்கி போயிடுறான். அப்படியே வந்து கண்ணாடியை உடைச்சி வெடிகுண்டை வெடித்து வெட்டி குத்தி சாவடிச்சிட்டாங்க.
அப்பா, எந்த வழியிலும் தப்பிக்க கூடாது.
ஸோ இப்போ ஆமாம், மெட்ராஸில் நடந்த மிகப்பெரிய கொலை வழக்குகள், அதுலேயும் வந்து ரணகலப்படுத்தப்பட்ட கொலை வழக்கு அப்படின்னு சொல்லப்போனால் ரேன்சாக் பண்ணிய கொலை வழக்கு, அல்லது தமிழ்நாட்டு காவல்துறையை வந்து ஒரு களங்கம் விளைவித்த ஒரு கொலை வழக்கு அப்படின்னு சொன்னால் மிகையாகாது.
கொலை வழக்கு.
ஏன்னா நாங்கள் காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும், எங்களுடைய ஆளுகைக்குள்ள இருக்கிற ஒரு இடத்துல ஒருத்தன் வந்து இப்படி பக்கத்து பட்ட பகலில் லஞ்சுக்கு போகிற சமயத்தில் ஓப்பன் பிளேஸில் வச்சு இப்படி அடிச்சிட்டான்னா அது காவல்துறைக்கு ஒரு களங்கம்னு நாங்கள்லாம் வந்து அது காவல்துறை சுயமரியாதைக்கே அது வந்து ஒரு பங்கம்னு நினைக்கக்கூடிய அதிகாரிகள் நம்மளாம். ஸோ அப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி முடிச்சிடுறாரு. முடிச்சதுக்கப்புறம் இவங்கெல்லாம் வந்து ஓஹோ நீ ஆற்காடு சுரேஷோட மகிழ்ச்சியாயிரு anjalai, இனிமேல் வந்து மிரட்டலுக்கெல்லாம் பயப்பட வேண்டாம்.
anjalai.
ஏன்னா ஆற்காடு சுரேஷ் இவருக்கு இணை பிரியாத நண்பர்கள், ஜெயிலுக்குள்ளே ஒரே ரூமில் ஒன்றா படுத்து ஒன்றா சாப்பிட்டு ஒன்றா குளிச்சு வந்தவங்க.
ஓ
ஸோ அப்படி ஒரு பழக்கம் இருக்கிறதுனால
இல்லை, என்ன சார் இப்போ இது மாதிரி இப்போ கேங்ஸ்டருக்கெல்லாம் இது மாதிரி லேடிஸ் வந்து என்ன காரணம் இவரை விட்டு அவர்கிட்ட போகிறது? இது ஒருவேளை அந்த ரவுடியோட கெட்டப்பை பொறுத்தா எப்படி சார்?
ரவுடியோட கெட்டப்பு. நீங்கள் ஆற்காடு சுரேஷ் வந்து ஏன் இந்த anjalai விரும்புகிறாங்க அப்படின்னா, 95ல் வந்து அங்கே ஒற்றைக்கண் ஜெயபாலுடைய பிரதரை இதில் பண்ணுறாங்க. எங்கே பண்ணுறாங்க? ரெட் ஹில்ஸ் பக்கத்தில் இருக்கிற தாமரைப்பாக்கம் கூட்டுரோடுன்னு ஒன்று இருக்குது. அந்த கிராமத்தில் ஒரு 10 கிராமம்லாம் சேர்ந்து ஷாப்பிங் வர்றது அந்த அந்த ஜங்ஷன் தான்.
ஓ, தாமரை பார்க்கணும்.
தாமரைப்பாக்கம்
இப்போ கூட திருவேங்கடம் என்கவுண்டர் நடந்துச்சு.
திருவேங்கடம் என்கவுண்டர் நடந்தது. அதுலேருந்து ஒரு 5 கிலோமீட்டருக்கு இந்த பக்கம்.
Okay okay sir.
தாமரைப்பாக்கம்ங்கிறது வந்து ரெட் ஹில்ஸ்லேருந்து திருவள்ளூர் போகிற வழியில் தாமரைப்பாக்கம் கூட்டுரோடுன்னு ஒன்று இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அங்கே வச்சு நீங்கள் தென் என்கின்ற தென்னரசை வந்து யார்? அவர் வந்து ஒட்டக்கன் ஜெயபாலுடைய பிரதரு, பாம் சரவணனுக்கு வேண்டியவர்.
ஓ
அவர் வந்து எதுக்காக ஆம்ஸ்ட்ராங் வந்து மாவட்ட செயலாளர் பதவி அவர் கொடுத்துட்டாரு, என்னங்க அந்த பதவி எங்களுக்கு வரணும் வேண்டியது அவர் கொடுத்துட்டாரு அப்படிங்கிற பகையில் வந்து அடிக்கிறாங்க. ஆம்ஸ்ட்ராங்குடைய வலதுகரம் அவரை வந்து அடித்து கொள்றாங்க. அடித்து கொண்டு வந்து கேஸில் இல்லாமல் வந்துடுறாங்க எல்லாம்.
ஓ
அப்போ வந்து யார் ரசிக்கிறாங்க? anjalai ரசிக்கிறாங்க. அதை ஒரு பட்டப்பகலில் ஒரு கூட்டு ரோட்டில் பகிரங்கமாக வந்து பண்ணிட்டு, அது யார்? ஆம்ஸ்ட்ராங்குடைய வலது கரத்தை சாய்க்கிற அளவுக்கு கெட்டிக்காரரு. அப்போ நீ ஒரு ஆள் தான், ஆள் தான்.
ஆர்கே ஆர்கே.
அப்புறம் ஆருக்கு அவன் வந்து சென்னை என்கின்ற சென்னகேசவருடைய புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா பர்சனாலிட்டியில் ஆற்காடு சுரேஷை விட கொஞ்சம் கம்மி.
ஓ
அதுதாங்க இது கம்மி. இவருடைய கெட்டப்பு, இவர் வர்றது போகிறது, இவர் வந்து யார்? சென்னாவுடைய ஜூனியர் தான் ஆற்காடு சுரேஷ்.
ஓ, அவர்கிட்டேருந்து தொழில் கற்றுக்கிட்டுவார்.
நண்பர் தான், நண்பர் தான். அவர்கிட்ட இருந்து தொழில் கற்றுக்கிறது தான். அவர் இவர் ஒரே ஜெயிலில் இருந்தவங்க தான். அவர் கூட போக்குவரத்து இருக்கிறவர் தான். போக வர இருக்கும்போது இவர் அந்த லுக்கு விட்டுறாரு அந்த பக்கம்.
ஓ, சினிமா பணி இல்லை,
ஸோ லுக்கு விட்டுட்டு, ஆமாம் சினிமா பண்ணல, அதை தூக்கிட்டு இந்த பக்கம் அதர் சைடு கொண்டு வந்துடுறாரு. இந்த அம்மாவுக்கு இந்த கெட்டப்பு பிடிச்சிருக்குது, இவரால் முடியும், இவர்கிட்ட 50 பேர் இருக்கிறாங்க. நம்ம எந்த அம்மாவுக்கு வந்து அங்கே கஞ்சா பிஸ்னஸ்ஸு, போதைப் பொருள் விற்பனை, சீட்டு கம்பெனி வசூல் பண்ணுறது, இதுக்கெல்லாம் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து இங்கே தான் புளியந்தோப்பில் தான் அவங்க ஆள் தேவைப்படுது.
ஆள் பலம் தேவை.
ஆள் போல. இவர் புளியந்தோப்பை சேர்ந்தவர், அவர் வண்ணாரப்பேட்டை, அவர் வந்து வண்ணாரப்பேட்டை சேர்ந்தவர்.
ஓ,
அது சின்ன வந்து வண்ணாரப்பேட்டை. அதுக்கு நடுவில் ஒரு பார்டர் இருக்குது, மின்ட்டு பார்டர். மின்ட்டுக்கு வடக்கே மின்ட்டுக்கு தெற்கேன்னு ஒன்று இருக்குது. இவர் வந்து மின்ட்டுக்கு தெற்கே, நமக்கு பக்கத்தில் கூப்பிட்டோடனே வந்து பொன்னைப்பால் அவர் கூட ஒரு 10 பேர் இருக்காங்க. இப்போ ஆஜரானாங்கல்ல, இப்போ ஆஜரானாங்க பன்னெண்டுக்கு, அது பூராமே வந்து இவனோட டீமு, அது ஆற்காடு சுரேஷோட டீம்.
ஆமாம் ஆமாம்.
கூப்பிட்டா வந்து பக்கத்தில் 10 பேர் ஓடுவாங்க. அந்த அளவுக்கு நமக்கு கிருஷ்ணாபுரம்னு சொல்லிட்டு அந்த இடம் பேர். புளியந்தோப்புக்கு அடுத்த பகுதி, பேசன் பிரிட்ஜுக்கு மேற்க என்னங்க.
அடுத்த பகுதி.
அதனால வந்து இவளுக்கு இது வீடு, நம்ம ஹோம்லியாக இருக்காங்க, பக்கமாக இருக்காங்க.
ஆக சின்ன வயசு சின்ன கேஸ் வந்து மர்டர் பண்ண விதத்தில் இவரை காதலிச்சு இந்த பக்கம் வந்தாலும் இதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு யார் இவர் ஆற்காடு சுரேஷை வந்து பேரை சொல்லாமையே அவரே வந்து கேஸ் வாங்கிடுறாரு.
ஓ,
சரி, கேஸில் வந்து நம்மளால் காட்டி கொடுக்காம நம்ம ரெண்டு பேர்த்தையும் நல்லா வாழ வச்சுட்டு நம்மளை வாழ வச்சுட்டு இருக்கானே அவர் seizing ராஜா அப்படிங்கிறனால அவர் மேலே பெரிய நம்பிக்கை.
seizing raja,
அப்போதான் எதிர்பார்க்காம வந்து ஒட்டக்கன் ஜெயபால் வந்து இவரை வந்து நம்ம கடற்கரையில் வச்சு ஸோ இவர் மர்டர் பண்ணிடுறாரு. அவனுடைய பிரதரை பண்ணதுக்காக தென்னை பண்ணதுக்காக ஆற்காடு சுரேஷை பண்ணிடுறாங்க.
ஆற்காடு சுரேஷ் பட்டினப்பாக்கம் இருந்துட்டு
பட்டின பக்கத்தில் வந்து அக்கா ஹோட்டல் பக்கத்தில் பண்ணிடுறாங்க. என்னங்க அக்கா ஹோட்டல் தெரியுமில்ல உங்களுக்கு?
தெரியும் தெரியும்.
அந்த ஏரியாவில் பண்ணிடுறாங்க. ஸோ இது பண்ணதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு சின்னாங்கிற ஒரு பெரிய ஆளை காலி பண்ணிட்டு நம்ம ஒரு ராம்ராஜ் அமைச்சா காலி பண்ணிட்டாங்களே, இதுக்கு பதில் பதில் பண்ணணுங்கிறத நினைக்கிறது தான் அவர் வந்து ஆம்ஸ்ட்ராங்கை எய்ம் பண்ணுது. அப்போ
இல்லை, இதுல ஆம்ஸ்ட்ராங் எப்படி சார் உள்ள வந்தாரு? ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்குல எப்படி ஆம்ஸ்ட்ராங் உள்ள வந்தாரு?
ஆம்ஸ்ட்ராங் உள்ளே வரல. ஆம்ஸ்ட்ராங்கோட
ஆனா ஆரம்ப கட்டத்துல பாத்தீங்கன்னா இப்ப அந்த பொன்னைபாலு அந்த அரெஸ்ட் ஆகும்போதே ஆம்ஸ்ட்ராங் தான் கொண்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு வந்துச்சு.
இல்லை அது வந்து எப்படின்னா ஆம்ஸ்ட்ராங்கோட பக்கத்தில் இருந்த பாம் சரவணன், ஒட்டக்கன் ஜெயபால் அவங்க டீம் தான் வந்து பண்ணுறாங்க. பண்ணுனதுனால இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இது ஆம்ஸ்ட்ராங் உத்தரவு இல்லாமல் நடக்காது.
ஓ
சில பேர் சொல்கிறாங்க ஆம்ஸ்ட்ராங் வந்து தூரமாக காரில் உட்காந்து இது எக்ஸிக்யூட் பண்ணாரு அப்படின்னு anjalai க்கு சொல்லப்படுகிறது. ஸோ அதனால தான் anjalai வந்து அவருடைய கை இல்லாமல் இது நடந்திருக்காது அப்படின்னு ப்ரிசம்ஷன், அவங்களுக்கு கிடைத்த தகவல், அதன் அடிப்படையில் தான் வந்து அந்த அம்மா வந்து அகேன்ஸ்ட் ஆகி இந்த ஆம்ஸ்ட்ராங்கு திட்டம் தீட்டுற இடத்துல இறங்குறாங்க. அதுக்கு வந்து இவருடைய உதவியும் கேட்குறாங்க. யாருடைய உதவி கேட்குறாங்க? ஆற்காடு சுரேஷ் சொல்கிறாங்க, நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு யார் கூட வாழணும்னு நீ ஏற்பாடு பண்ணியோ அந்த ஆளே இல்லாமல் பண்ணிட்டார் ஆம்ஸ்ட்ராங்கு, அதனால நீ எனக்கு உதவி பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அந்த வழக்கில் இவரை விசாரித்து முடிவுக்கு வந்து குற்றவாளியை சேர்க்கறதுக்கு முன்னாடி வேற என்கவுண்டர் நடந்து போச்சு.
ஓ, இந்த என்கவுண்டர் எப்படி சார் போட்டிருப்பாங்க? நேத்து அரெஸ்ட் பண்றாங்க ஆந்திராவுல. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா காலைல வந்து என்கவுண்டர் பண்றாங்க.
அதாவது இவருக்கு வந்து நீலாங்கரை காவல் நிலையத்தில் காவல் நிலைய குற்ற எண் 417ன்னு ஒரு கேஸ் இருக்குது. அப்புறம் 296ன்னு ஒரு கேஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஆர்ம்ஸ் ஆக்ட், கொலை மிரட்டல், ஆள் கடத்தல், மிரட்டி பணம் பறித்தல் போன்ற வழக்கில் வந்து கேஸ் இருக்குது. இந்த கேஸில் வந்து இவருக்கு வந்து NBW bending. இவர் வந்து பிரகடனப்படுத்தப்பட்ட குற்றவாளியாக இருக்கார்.
ஓ,
பிரகடனப்படுத்தப்பட்ட குற்றவாளி. இவர் வந்து இதுக்கு முன்னாடி நடந்ததுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவிலிருந்து செல்லா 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 அலையாஸ் செல்லாராம் செல்லப்பன் அப்படிங்கிறவர் வந்து இங்கே வந்து 100+ எனர்ஜி ட்ரிங்கு டீலர்ஸ் தரன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற 16 தொழிலதிபர்கிட்ட 16 கோடி ரூபாய் வாங்கிட்டு அவர் என்ன செய்கிறாரு, கருமந்துறை அப்படிங்கிற இடத்துல ஏற்காடு பக்கத்தில் ஒரு 25 ஏக்கரில் எஸ்டேட் வாங்குறாரு.
ஓ!
அந்த எஸ்டேட்டை வாங்கும்போது அதுக்குள்ளே வந்து புறம்போக்கு நிலம், கருமந்துறை எஸ்டேட்டில் புறம்போக்கு நிலம் ஒரு 15 ஏக்கர் இருக்குது. ஸோ 40 ஏக்கராக சேர்த்து வளைக்கிறதுக்காக அங்கே வந்து சிட்ல பக்கத்தில் ஒரு நண்பர்கிட்ட கொடுக்குறாரு, ஜெயராம்ன்ற ஒருத்தர் கொடுக்குறாரு. அந்த ஜெயராம் என்ன செய்கிறாரு, அதை வந்து போய் அதை பொறுப்பெடுத்து 25 ஏக்கரை வந்து 40 ஏக்கராக மாற்றி கொடுக்குறாரு. அதுக்கான பணத்தை அவங்க கொடுக்கல. ஆனால் அந்த வேலையை செய்யறதுக்காக இந்த ஜெயராம் கிட்ட பவர் ஆஃப் அட்டர்னி கொடுத்துருந்தாங்க.
ஓ!
அந்த பவரை வச்சு என்ன செய்கிறாரு, நான் உங்களுக்கு 25 ஏக்கரை 40 ஏக்கரா மாற்றி கொடுத்துருக்கேன், புறம்போக்கு நிலத்தெல்லாம் வந்து வளைச்சி வந்து வந்து சரி பண்ணி ஒரே காம்பவுண்டுக்குள்ளே உங்களுக்கு பண்ணியிருக்கேன், எனக்கு 25 லட்ச ரூபா செலவாச்சு கொடுங்கன்னு சொல்கிறாரு.
வளைச்சு குடுத்துருக்கேன்.
செல்லப்பன் என்கின்ற செல்லாராம் வந்து கொடுக்க மறுக்கிறார். அது வந்து கருமந்துறை ஆத்தூர்லேருந்து ஏற்காடுக்கு போகிற வழியில் மலை மேலே இருக்கிற ஒரு ரம்யமான எஸ்டேட்டு.
ஓ!
அந்த இடத்துல தான் இந்த பிரச்சனை நடக்குது. அது செல்லப்பனுக்கும் இந்த இவருக்கும் நடக்குது, வேளச்சேரியில் இருக்கிற. ஸோ இந்த ஜெயராம் என்ன செய்கிறாருன்னா, எனக்கு வந்து நீங்கள் சொன்னபடி நான் புறம்போக்கு நிலத்தெல்லாம் வளைச்சி கொடுத்துட்டேன், ஆனால் எனக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, என் மேலே பவர் கொடுத்துருக்கீங்க, நான் என்ன செய்கிறேன், இந்த நிலத்தை அப்படியே வந்து 25 ஏக்கரையும் என் பொண்டாட்டி மேலே எழுதிடுறேன் என்னங்க அப்படின்னு ரெஜிஸ்டர் பண்ணிடுறாரு.
ஆ. ஓ!
ஸோ இவர் 16 கோடி ரூபாயை ஏமாற்றி செல்லப்பன் வந்து அந்த பணத்தை, பொதுமக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு ஒரு எஸ்டேட் வாங்குறாரு. எஸ்டேட்டை வந்து ஜெயராமன் என்ன செஞ்சார், சரி பண்ணி சீர்திருத்து கொடுக்க சொன்னபோது அதை அந்த எஸ்டேட்டை அப்படியே ஒய்ஃப் மேலே எழுதிடுறாரு. ஸோ செல்லப்பன் வந்து தாம்பரம் பகுதியில் தான் அவர் குடியிருக்காருங்கிறதுனால சீசிங் ராஜா வந்து பார்க்குறாரு.
ஓ!
சீசிங் ராஜா வந்து அவனை மிரட்டி இந்த எஸ்டேட்டை உங்கள் பேரில் எழுதி வாங்கிடுறேன், எனக்கு ஒரு பெரிய அமௌண்ட் கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. ஸோ இவனை மிரட்டி எழுதி வாங்கி கொடுக்கறதுக்காக அந்த வீட்டில் போய் ஜெயராமனுடைய பொண்ணு குழந்தை இருக்கும்போது உங்கள் அப்பாவை வந்து துண்டு துண்டாக வெட்டி போட்டுருவேன், ஒழுங்காக வந்து எழுதி கொடுக்க சொல்லி மிரட்டுறாரு. அந்த பொண்ணு பயந்துட்டு சொன்னதுனால அவங்க வந்து தாம்பரம் கமிஷனர்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து சீசிங் ராஜாவும் மற்றும் 10 பேர் மேலே ஆள் கடத்தல் வழக்கில் பதிவு பண்ணி அவனை தேட ஆரம்பிச்சிடுறாங்க. சீசிங் ராஜா நண்பர்கள் 2 பேர் தான் அரெஸ்டட்.
ஓ!
இதில் அந்த செல்லாராம் வந்து ஏற்கனவே வந்து இந்த மலைவாழ் மக்கள்கிட்ட ஏமாற்றி நிலங்களை வாங்கினதுக்காகவும் மலைவாழ் மக்களை போங்கடா மலைஜாதி பயல்களை அப்படின்னு பல முறை திட்டினதுனாலையும் கம்ப்ளைண்ட் கொடுத்து செல்லப்பனை வந்து 52 நாள் வந்து சேலம் ஜெயிலில் வச்சுருக்காங்க.
ஓ!
அவனுடைய பாஸ்போர்ட்லாம் முடக்கி வச்சுட்டாங்க. அந்த பாஸ்போர்ட்டே வந்து இல்லாமல் இங்கிருந்து அஸ்ஸாமுக்கு வந்து ட்ரெயினில் போய், அஸ்ஸாம்லேருந்து பர்மாவுக்கு நடந்தே போய், பர்மாவிலேருந்து தாய்லாந்து போய், தாய்லாந்துலேருந்து கள்ளத்தோணி வழியாக மலேசியாவில் போய் சேர்ந்துட்டார். அப்போ இந்த சீசிங் ராஜாவுக்கு தங்குமிடம் மலேசியாவில் இருக்கு.
ஓ! அந்த அளவுக்கு.
இவருடைய அசோசியேட் தானே, சீசிங் ராஜாவுடைய கோ அக்யூஸ்ட் தானே செல்லப்பன் என்கின்ற செல்லாராம். அவன் நாமக்கல் சேலத்தில் இருந்து நிறைய சொத்து இருக்கு. இந்த 16 கோடியை பொதுமக்கள் பணத்தை கொள்ளையடிச்சு இந்த நிலத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு அவன் மேலே அந்த சொத்தெல்லாம் வந்து அமெரிக்காவில் இருக்கிற அவன் பையன் பேரில் எழுதி வச்சிட்டான். ஸோ எல்லா இந்த மாதிரியான ஏமாற்று பேர்வழிகள் பொதுமக்களுடைய பணத்தை கொள்ளையடிப்பவர்களுடைய கூட்டணியாக இருந்து செயல்பட்டு கொண்டிருந்தவர் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. ஸோ இந்த வழக்கு பெண்டிங்கில் இருக்குது. அவர் மேலே வந்து ஒரு NBW பெண்டிங்கில் இருக்குது.
இது ஒரு வழக்கு,
இது ஒரு வழக்கு. இந்த வழக்குகள்லாம் பெண்டிங்கில் இருக்கும் பொழுது தான் வந்து இவர் மேலே இவர் வந்து எந்த வழக்குக்கும் ஆஜராக வர்றதில்லை. அதனால பிரகடனப்படுத்தப்பட்ட குற்றவாளி அப்படின்னு செங்கல்பட்டு செஷன்ஸ் நீதிமன்றத்தில் இவர் மேலே வந்து ப்ரொக்ளைம்டு வாரண்டுன்னு ஒன்று கொடுக்குறாங்க. இவரை வந்து பப்ளிக் பிளேஸில் தாம்பரம் முழுவதும் இவரை கண்டா வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, கண்டா தகவல் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய படத்தை போட்டு தெருவெல்லாம் வந்து போஸ்டர் ஒட்டி, ஆமாம், வாண்டட் லிஸ்ட்டில் வச்சு தெருவெல்லாம் வந்து வந்து தேடிட்டு இருக்காங்க.
வாண்டட் லிஸ்ட் மாதிரி.
தேடிட்டு எத்தனையோ புலனாளிகளை வைத்திருந்த போலும் இவர் வந்து ஸ்டேட்டை விட்டு வெளியில் போயிடுறாரு. அப்போ ஆம்ஸ்ட்ராங் கேஸுக்கு ஒருவேளை இவர் வந்திருக்க கூடும். ஏன்னு கேளுங்க, இவருடைய யோசனையின் பேரில் தான் ஆம்ஸ்ட்ராங்கை கொள்வதற்கு உள்ளே போன டீம் இருக்காங்க பார்த்தீங்களா?
ஆமா,
அந்த டீமுக்கு வந்து பல முறை அந்த ஸ்பாட்டுக்கு இவர் போயிருக்கிறதா தகவல் இருக்கு. போனது மட்டுமல்லாமல் அந்த ஸ்விக்கி அப்படின்னு பக்கத்தில் A1 biryani, ஆம்ஸ்ட்ராங் வீடு கட்டுறதுக்கு பின்னாடி A1 biryani இருக்கு. இந்த பிரியாணி கடைக்கு அடிக்கடி வந்து ஆட்கள் வந்து ஸ்விக்கியில் வாங்கிட்டு போய் வீடுகளுக்கு ஆர்டரில் டெலிவரி பாய்ஸ் வந்து வந்து போயிட்டு இருக்காங்க. இந்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு இந்த ரோடை கிராஸ் பண்ணால் ஆம்ஸ்ட்ராங் வந்து கண்டுக்க மாட்டாரு அப்படிங்கிற ஐடியா கொடுத்ததே வந்து யாரு?
சீசிங் ராஜா தான்.
seizing ராஜா தான்.
ஆனா இதுக்கும் ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கும் சம்பந்தம் இல்லை சொல்றாங்களே இன்னைக்கு.
ஆம்ஸ்ட்ராங் கொலையில கொண்டு போய் ஜாயின் பண்ணி விசாரிக்கிறதுக்கு முன்னாடியே இவர் மீது என்னங்க வேளச்சேரி கிரைம் நம்பர் 296/2024 இந்த வழக்கில் விசாரிக்கிறதுக்காக ஆந்திர மாநிலத்தை பதுங்கி இருந்த சீசிங் ராஜாவை வந்து வேளச்சேரி இன்ஸ்பெக்டர் விமல் அவர் வந்து ஒரு ஸ்பெஷல் டீம் அனுப்பி இவர் வந்து ஆந்திராவில் இருக்கிற கடப்பாவில் பதிவு அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணி இவர் வந்து விசாரணைக்காக வேளச்சேரி ஆய்வாளர் விமல் கிட்ட நேற்றைய தினம் ஒப்படைக்கிறாங்க. 22ஆம் தேதி அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்து ஒப்படைக்கிறாங்க.
நேத்து
அவர் வேளச்சேரி இன்ஸ்பெக்டர் விமலும் வந்து அடையார் காவல் நிலைய சட்ட ஒழுங்கு ஆய்வாளர் திரு இளங்கனி இவங்க ரெண்டு பேரும் நீ வந்து இந்த மாதிரியான ஆயுதங்களை எல்லாம் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க, பல்வேறு கொலை சம்பவங்களுக்கு ஆள் மிரட்டலுக்கெல்லாம் நீங்கள் பயன்படுத்துறீங்க, உங்ககிட்ட வந்து அங்கீகாரம் இல்லாமல் அனுமதி இல்லாமல் நாட்டு கைத்துப்பாக்கியெல்லாம் இருக்குதுன்னு தகவல்கள் கிடைக்குது, அந்த கைத்துப்பாக்கியெல்லாம் நீங்கள் எங்கே ஒளிய வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்குற பொழுது அவர் வந்து அடிக்கடி வந்து இந்த காவல் நிலைய ஆய்வாளர்களையும் அல்லது மற்ற நண்பர்களையும் இவருக்கு துணை இருக்கிற நண்பர்களையும் போட்டு எப்பவுமே வந்து OMR ECR ரோடில் இருக்கிற சில ரிசார்ட்டுகளில் வந்து இவருக்கு வந்து இவர் வந்து விருந்து வைப்பது வழக்கம் அப்படிங்கிறது வந்து இவருடைய ஹிஸ்ட்ரி.
ஓ, இதுல காவல்துறை சம்மந்தப்பட்டிருக்கு,
இவருடைய விருந்து வைக்கிறது வழக்கம். காவல்துறையில் இருக்கிற உதவி ஆய்வாளர்கள், தலைமை காவலர்கள் போன்ற கருப்பாடுகளை கூட்டிட்டு போயிட்டு விருந்து வச்சுட்டு அவங்களுக்கு பணம் கொடுத்துட்டு என் மேலே எஃப்ஐஆர் வந்துட்டு தான் இல்லையா அப்படின்னு கேட்டு தெரிந்தக்கூடிய டெக்னாலஜியை இவர் கையில் வச்சிருந்திருக்காரு. இவர் அடிக்கடி வந்து அக்கறை பக்கம் போகக்கூடிய ஆள் தான் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிந்த ஒரு உண்மை. எனவே நான் அடிக்கடி அக்கறை பக்கம் போகிற காரணத்தினால் அங்கே தான் அந்த துப்பாக்கிகளை மறைத்து வைத்திருக்கிறேன் என்று ஆய்வாளர் விமலிடம் சொன்னதாகவும், விமலும் வந்து ஆய்வாளர் இளங்கனி என்னங்க அவர் வந்து அடையார் காவல் நிலைய சட்ட ஒழுங்கு ஆய்வாளர் இளங்கனி ரெண்டு பேரும் அழைச்சிட்டு போயிட்டு அந்த துப்பாக்கியை எடுத்து கொடுறா அப்படின்னு சொல்லும்போது துப்பாக்கியை எடுத்து இவர் காவல்துறையை நோக்கி சுட ஆரம்பிச்சிட்டார்.
சட்டம் ஒழுங்கு
ஆக சுடும் பொழுது அந்த அந்த குண்டு வந்து இவங்க கார் மேலே பட்டது, இவர் மேலே படலை அப்படின்னு தெரியுது. தற்காப்புக்காக வந்து இவர் வந்து விமல் அவர் வந்து எதிரியை சுடும் பொழுது எதிரி மீது 2 குண்டு பாய்ந்து விட்டது. பாய்ந்து விட்டதில் வந்து அவர் என்ன செஞ்சிருக்காங்க, அவரை வந்து உடனடியாக நீலாங்கரை மருத்துவமனைக்கு உடனடியாக கொண்டு போயிட்டு எப்படியாவது உயிரை காப்பாற்றிடலான்ட்டு இளங்கனியும் விமலும் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே வந்து அவர் வந்து பிராட் டெட் அப்படின்னு சொன்னதுனால பாடியை கொண்டு வந்து இங்கே வந்து ராயப்பேட்டை ஜிஹெச்சில் வச்சு அது வந்து மாஜிஸ்ட்ரேட் விசாரணைக்கு பிறகு, ஆடியோ விசாரணைக்கு பிறகு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி அவங்க மனைவியிடம் கொடுக்கப்படும், அது உறவினரிடம் கொடுக்கப்படும்.
ராயப்பேட்டை ஜிஹெச்ல.
இது தற்போதைய நிலைமை. ஆம்ஸ்ட்ராங் வழக்குள்ளே கொண்டு போய் இவர் குற்றவாளியை சேர்த்து விசாரிப்பதற்கு முன்பாகவே வேறு வழக்கின் விசாரணையின் போதே அவர் வந்து என்கவுண்டர் செய்யப்பட்டு விட்டார் அல்லது அவர் மரணம் அடைந்து விட்டார் அப்படின்னு தெரிய வருது.
கண்டிப்பா சார், உங்க நேரத்தை ஒதுக்கி பல்வேறு விஷயங்களை உங்களை காவல்துறை நேரத்திலே சொல்லியிருக்கீங்க. தொடர்ச்சியா சந்திப்பேன். மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றி.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.